Hi friends, இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் பருப்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் காரமாகவே இருக்கும். இது வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வைக்கிறோம். எப்படி இருக்கு, எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க வாங்க. பருப்பு பொடிக்கு தேவையானதெல்லாம் என்னென்னு பார்த்துருவோம். பருப்பு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். குருமிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து பொடிக்கணும். எப்படி வறுக்கிறதுன்னு பார்த்துருவோம். பெருங்காயம் வறுக்கும்போது நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். வாங்க எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் சட்டி வச்சாச்சு. பருப்பை போட்டுடலாம். பருப்பு நல்லா சொவக்க வறுக்கலாம். பருப்பை சொவக்க வறுத்து எடுத்துட்டோம். அடுத்தது பாசி பருப்பை போட்டு வறுத்துடலாம். நல்லா சொவக்க வறுபடட்டும்.
அம்மா அம்மா.
பாசிப்பருப்பு கூட பொட்டுக்கடலை போட்டுட்டேன். அதையும் நல்லா வறுபட்டு வறுத்து எடுத்துருவோம். பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. குருமிளகு ஜீரகம் அதிலே போட்டுடலாம். வரமிளகாய் போட்டு வறுத்துடலாம். அது கூடவே உப்பும் போட்டுருவோம். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். கருவேப்பிலை உடையிற ஸ்டேஜ் ஆகும்போது எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வறுபடணும். நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இதை வந்து பிளேட்டில் கொட்டி வச்சு ஆறுனது மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சிடலாம். பருப்பு பொடி ரெடி ஆயிடுச்சு.
இதை வந்து பவுலில் மாற்றிடலாம். பருப்பு பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கும். இது சாதத்துக்கு, சூடான சாதத்துக்கு போட்டு நீங்கள் நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. காரமாகவும் இருக்கும். நான் மிளகா ஜாஸ்தி தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பொடி வெரைட்டிகளை நம்ம வீட்டில் எப்போவுமே செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு காய்கறியே இல்லைனாலும் சாப்பாடு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப் டக்குன்னு சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். அவங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஆளுங்கிற பெல் பட்டனை அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி. Thank you.